குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்க்கையில் ராகு கேதுக்களின் பங்கு, அதாவது குடும்பம், சுகபோகம், மாங்கல்யம், ஆண் பெண் சேர்க்கை தொடர்பான அயன சயன போகஸ்தானங்களில், அதாவது லக்கணத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு அல்லது கேது இருந்தால் அவர்களது வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பயம் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களிடம் இருக்கிறது என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆனால் நல்ல அனுபவம் உள்ள ஜோசியரை பார்க்காம, ஆலோசனை வாங்காம இது போன்ற ஜாதகங்களை சாதாரணமாக பார்த்துட்டு தோஷம் இருக்குதுன்னு ஒதுக்குதல் வந்து தவறு. அதாவது தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அது இதை பார்த்துட்டு நம்ம அச்சப்படுறது பயப்படுறது நியாயம்தான். ஆனால் லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் ராகு கேதுகள் தீங்கு செய்யுமா அல்லது நன்மை செய்யுமா, யோகம் செய்யுமா அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி யோசிக்கணும். அந்த ஜாதகங்களை ஒதுக்குறதா வேண்டாமாங்கிறத பற்றி யோசிக்கணும். நன்மை வேற செய்யுமாய்யா, யோகம் செய்யுமாய்யா அப்படின்னு பெரும்பாலானோருக்கு அந்த கேள்வி உண்டு. ஆமாம், நிறைய ஜாதகங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கு, நன்மையும் செய்யும், உறுதியாக செய்யும். லக்கணத்திற்கு யோகாதிபதியோட சேர்க்கை மட்டும் இல்லாமல் அந்த யோகாதிபதியோட நட்சத்திரத்தில் ராகு கேதுகள் இருந்தா, இப்போ உதாரணமாக ரிஷப லக்கணம் ஏழாம் இடத்துல, அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு நிற்கின்னு வைங்களேன். அந்த கேட்ட நட்சத்திரம் புதனுக்குரிய நட்சத்திரம். இந்த புதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது யோகாதிபதி. அப்படி அந்த நட்சத்திரத்தில் ராகு நிற்கும் போது உறுதியாக குடும்ப வாழ்க்கையில் யோகம் உண்டு, நல்ல அன்பான வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ராகு கேது நின்ன ராசி அதிபதி ஆட்சி உச்சமானாலும் யோகம் உண்டு, சிறப்பான வாழ்க்கை துணை உண்டு, சிறப்பான வாழ்க்கை உண்டு, நல்ல குடும்பம் அமையும், குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கலாம். சரி, அப்படின்னா தோஷம் செய்யாதா அப்படின்னா உறுதியாக செய்யாது. ஆனால் தோஷம் செய்கிற அமைப்பு இருந்தால் நிச்சயமாக தோஷம் செய்யும். அது எப்படின்னா துர்ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்த அதிபதிகளோட சேர்க்கை பார்வை மட்டும் இல்லாமல் அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இடத்த அதிபதிகளோட நட்சத்திரங்களில் ராகு கேது இருந்தால் குடும்பத்தை பிரிக்கும், பாதிக்கும். உதாரணமாக மேச லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்குன்னு வைங்களேன். அயன சயன போகஸ்தானம் அந்த பன்னிரெண்டாம் இடம். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது மீன ராசியில், மேச லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ராகு இருக்கு. இந்த ரேவதி ரேவதி நட்சத்திரங்கிறது புதனோட நட்சத்திரம். இந்த புதன் யாரு? மேச லக்னத்திற்கு ரோகாதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி, துர்ஸ்தானாதிபதி. அப்படி இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தில் ராகு நின்றால் கண்டிப்பாக தோஷம் செய்யும், குடும்பத்தை பிரிக்கும் அப்படிங்கிற வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலே அது தோஷம், ஏழாம் இடத்துல இருந்தாலே அது தோஷம், குடும்பத்தை பாதிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிதானா? அதிலும் சுபமாக பிரிகிற வாய்ப்பும் சிலருக்கு உண்டு. பார்த்துக்கிடுங்க, வேலை நிமித்தமாக, தொழிலுக்காக, பணம் சம்பாதிக்கிறதுக்கு சிலர் மிலிட்ரி போலீஸ்னு போயிடுவாங்க. பலர் வந்து வெளிநாடுக்கு போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தாலும் நல்ல சம்பாத்தியம் செல்வ சேர்க்கைக்காக போயிருந்தாங்க வெளிநாட்டுக்கு. நல்ல ஒரு பணத்தை சம்பாத்தியம் பண்ணிட்டு வந்து திருப்பி அந்த திசை முடிஞ்ச உடனே சந்தோஷமான வாழ்க்கையை மீண்டும் சேர்ந்திருந்து நம்ம அனு அனுபவிக்கிறாங்க. இதில் சுபப்பிரிவு, இதை இதை வந்து நம்ம சுபப்பிரிவுன்னு எடுத்துக்கணும், அசுப பிரிவுன்னு நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. ஆக அந்த சுபப்பிரிவால் நன்மை தான் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அந்த ஜாதகங்களை சேர்த்து வைக்கணும். வீணா நம்ம வந்து தோஷம் இருக்குது அப்படின்னு பயப்படுறதையும் தவிர்க்கணும். அதே நேரத்தில் தோஷம் இல்லாத ஜாதகங்களை வந்து ஒதுக்கக்கூடாது. இந்த இந்த ஜாதகம் வந்து திருமணத்துக்கு ஏற்ற ஜாதகம் அல்ல அப்படின்னு நம்ம ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நமக.